அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பாம்பு மர ஆசாரி வேலை பார்க்குற இடத்துல ஊர்ந்து போச்சுங்க. அப்போது அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க யூஸ் பண்ண அறத்து மேலே அந்த பாம்பு போச்சு. அந்த ஷார்ப்னஸ் பட்டு அதோட உடம்புல சின்ன சின்ன கீறல்கள் ஏற்பட்டுச்சு. உடனே இந்த பாம்பு என்ன பண்ணியிருக்கு, ரொம்ப கோவமாக அந்த அறத்தை பார்த்து ஒரு கொத்து கொத்தியிருக்கு. திரும்பியும் அந்த அறத்தோட ஷார்ப்னஸ் அதோட வாயில பட்டு வாயிலிருந்து ரத்தம் வந்துச்சு. திரும்ப திரும்ப கோவப்பட்டு அந்த அறத்தில் தன்னோட உடம்ப நல்லா சுற்றி இறுக்கி இருக்கு. அந்த அறம் கட் பண்ணி அந்த பாம்பு ரத்தம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போச்சு. இப்போ எதுக்காக இந்த கதை சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை கடந்து போவோம். அவங்க சில நேரம் நம்மளை காயப்படுத்துவாங்க. அதுக்கு உடனே நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணி கோபப்பட்டு நம்மளை நாமளே காயப்படுத்தி அசிங்கப்படுத்தி ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாவோம். இதே நேரம் அவங்க காயப்படுத்தின உடனே கொஞ்சம் சிந்திச்சு அந்த இடத்துல அமைதியாக போகிறதுக்கு நம்ம கற்றுக்கிட்டோன்னா நிச்சயமாக எல்லா பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?